ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிராக சேறு பூசும் போலி பிரச்சாரங்களை சிலர் முன்னெடுத்து வருவதாக பொது பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டஹெல தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாட்களில் இந்த நிலைமை அதிகரித்தால் இது சாதகமான விடயமாக மாறிவிடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறான ஒரு நிலைக்கு இடமளிக்க முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வெளிநாடுகளில் வாழ்ந்து வரும் நபர்கள் இந்த சேறு பூசும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தற்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள அவசரகால சட்டத்தின் கீழ் அனர்த்த நிலைமைகள் தொடர்பில் போலி தகவல்களை சமூக ஊடகங்களில் பகிர்வதற்கு எவருக்கும் அனுமதி கிடையாது என அவர் தெரிவித்துள்ளார். அவ்வாறு போலி தகவல்களை பகிர்வோருக்கு எதிராக தண்டனை விதிக்கப்பட முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான குற்ற செயல்களில் ஈடுபடுவோருக்கு எதிராக 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிப்பதற்கு சட்டத்தில் இடமுண்டு எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த பொய்யான பிரச்சாரங்கள் தொடர்பில் இதுவரையில் 20 முறைப்பாடுகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.